அதிபத்த நாயனார் நாகப்பட்டினம் மீனவ குலத்தில் பிறந்தார் இவர். அவர் அக்குலத்தின் தலைவராகவும் இருந்தார். வலைவீசி எடுக்கின்ற மீன்களில் ஒன்றை நடமாடும் எம்பெருமானுக்கென கடலில் போட்டு விடுவார். ஒரு சமயம் தொடர்ந்தாற்போல் பல நாட்கள் போராடியும் ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. அனைவரும் சோர்ந்து போனார்கள். அதிபத்தர் இறைவனுக்கு அமுது படைக்க மீன் கிடைக்கவில்லையே என்று வருந்தினார். ஒரு நாள் பொன்னொளி வீசும் ஒரு மீன் கிடைத்தது. அதை பிடித்து என்னை ஆளும் சிவனுடைய பொன்னடிகளை போய் சேர வேண்டும் என கடலில் வீசினார். அவருடைய அதிபக்தியை கண்ட சிவபெருமான் அவர் கண்முன் தோன்றி அவருக்கு அருள் புரிந்தார். நாகப்பட்டினம் சிவன் கோயில் அதிபத்த நாயனார் கோவில் என வழங்கப்படுகிறது.